தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மேடையில இருக்கும் பொழுதே அங்கிருந்த பாஜக நிர்வாகிகள், பாஜக தொண்டர்கள் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மோடி அவர்களை, பாஜகவை, மத்திய அரசை மாட்டி விடுற மாதிரி ஒரு விஷயத்த ஒண்ணு பண்ணியிருந்தாரு. ஆனா அங்கிருந்தது மோடியாச்சு. மோடி அவர்கள் இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? இருக்க மாட்டாரு. அவரும் அவருடைய பங்குக்கு சரியான ஒரு சம்பவத்தை பண்ணிக்கிறாரு. வாங்க, அது என்ன ஏதுங்கிறத விலாவரியா இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நேற்று நம்முடைய தமிழகத்துக்கு வந்திருந்தாரு. பல நூறு கோடி மதிப்புள்ள ஏகப்பட்ட நலத்திட்டங்களை தமிழக மக்களுக்காக கொடுக்கறதுக்காக வந்திருந்தாரு. அந்த நிகழ்ச்சியில தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் உட்பட மத்திய அமைச்சர்களும் கலந்துகிட்டு இருந்தாங்க. இதே மாதிரியான ஒரு நிகழ்ச்சி போன முறை நடந்தது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செஸ் ஒலிம்பியாடு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடந்தது இல்லையா? அப்போ நம்முடைய மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வந்திருந்தாரு. மோடி அவர்கள் முன்னாடி நான் தான் கெத்து, தமிழகத்துல நான் தான் கெத்து அப்படின்னு காட்டுறதுக்காக நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒன்றியம்னு சொன்னாரு, திராவிட மாடல்னு சொன்னாரு, மத்திய அரசை விமர்சனம் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. அது இதெல்லாம் சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. அந்த நேரத்துல திமுக நிர்வாகிகள், பிரமுகர்கள் இருந்து இணையதளங்கள்ல இருக்கக்கூடிய இந்த 7 உள்ள ஊபிஸ்கள் இவங்க எல்லாருமே அந்த விஷயங்களை பயங்கரமா ஷேர் பண்ணி ஃபயர்லாம் விட்டாங்க. எங்க தலைவர் கெத்த பத்தியா, என் தலைவர் மாஸ்ரா, மோடி மேடையில இருக்கும் பொழுது இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணிடுறாரு பாத்தியா அப்படிங்கிற மாதிரி உருண்டு புரண்டு இந்த ஊபிஸ்கள்லாம் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருந்தானுங்க. இது மாதிரி எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா திமுகவை சேர்ந்தவர்களும் சரி, திமுகவிற்கு ஆதரவு தரக்கூடிய இந்த மூளையில்லா ஊபிஸ்களும் சரி, எப்படிலாம் கதறினாங்க அப்படிங்கிறத நாம பார்த்திருக்கோம். நாம மட்டும் கிடையாது, இந்த ஊர் உலகமே பார்த்தது. எப்படி எப்படிலாம் அவங்க கதறினாங்க அப்படிங்கிறத இந்த ஊர் உலகமே பார்த்தது. அதெல்லாம் தனி விஷயம், அதை தூக்கி அப்படிக்கா ஓரமா வச்சிருங்க. இந்த முறை மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வந்திருக்காரு. லாஸ்ட் டைம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்னென்னலாம் பண்ணாரோ அதே மாதிரியான விஷயங்கள் இந்த முறையும் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. நானும் எதிர்பார்த்தேன். மோடி அவர்கள் மேடையில இருக்கும்போது நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஏதாச்சும் பண்ணுவாரா, இந்த திமுக ஊபிஸ்களுக்கு ஏதாச்சும் டிவி போடுற மாதிரி ஏதாச்சும் விஷயங்கள் பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி நானும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன். ஆனா ஆரம்பமே திமுக காரங்களை அலற விட்டாங்க அங்க இருந்த பாஜக காரங்க. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பேச வருவார் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிற இடத்துல இருந்து எழுந்து நடந்து வந்து பேசுவாங்களே, மைக் இருக்குமே, அந்த இடம் வர வரைக்குமே வந்ததுக்கு அப்புறமாவுமே அங்க ஒருத்தர் வந்து துண்டு சீட்டு ஒண்ணு கொடுப்பாரு. அது வாங்குற வரைக்குமே கூட அங்க இருந்த பாஜக காரங்க, அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருந்த பாஜக காரங்க தொடர்ந்து மோடி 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 தான் கத்திட்டு இருந்தாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால பேசவே முடியல, அப்படியே ஸ்டன் ஆயிட்டு நின்றுட்டாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ பேர் மோடி மோடி மோடின்னு கத்திட்டே இருந்தாங்க. நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், எப்பா போதும்பா, அமைதியா இருங்கப்பா, அவர் பேசணும்பா, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கப்பான்னு கை காட்டுறாரு. அமைதி அமைதின்னு கை காட்டுறாரு. ஆனா அங்கிருந்த பாஜக காரங்க அதை எதுவுமே கேட்காம தொடர்ந்து மோடி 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 தான் கத்திட்டு இருந்தாங்க.
பல்வேறு
இதுல ஹைலைட்டான விஷயமே என்னன்னா, இந்த ஸ்பீச் ஆரம்பிக்கும் போதே நம்முடைய தமிழக முதலமைச்சர் எப்படி ஆரம்பிச்சிருந்தாருன்னா, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அப்படிங்கிற மாதிரிதான் ஆரம்பிச்சிருந்தாரு. பாரத பிரதமர், ஓகேங்களா, பாரத பிரதமர்னு ஆரம்பிச்சிருந்தாரு. இந்திய பிரதமர்னு சொல்லல, ஒன்றிய அமைச்சர்னு சொல்லல, பாரத பிரதமர் தான் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பா இந்த ஊபிஎஸ்களுக்கு நெஞ்சு வலியே வந்திருக்கும்.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே,
இதுக்கு நடுவுல இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகளா இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அப்படின்னு முதலமைச்சர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த திமுக காரங்களை போட்டு கலாயிறாங்க பாருங்க. பாவங்க அந்த ஊபிஸ். இந்த பாஜக காரங்களும் கலாயிறாங்க, இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் கலாயிறாங்க, போட்டு கலாய் கலாய்னு கலாய்க்கிறாங்க. ஆனா ஊபிஸ் இப்படி ஆயிடுச்சு, இப்படி சரணாகதி அடைஞ்சிட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி ஊபிஸ்களை பார்த்து இந்த தம்பிகள் கேள்வி மேல கேள்வி கேட்டு புடச்சல் மேல புடச்சலா கொடுத்துட்டு இருக்கானுங்க. பின்ன என்னங்க அவங்களால பண்ண முடியும்? நீங்களும் சொல்லுங்க, பின்ன என்ன அவங்களால பண்ண முடியும்? போன முறை ஒன்றியம், திராவிட மாடல், சனாதனம் இதெல்லாம் பேசிட்டு அவங்க எதை மாதிரியான விளைவுகளை சந்திச்சாங்க அப்படிங்கிறத நாம எல்லாருமே பார்த்தோம். அப்படி இருக்கும்போது இந்த முறையும் அது மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி அதே தப்பு பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க, சத்தியமா பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா 11 அமைச்சர்கள் வேற அடுத்த லிஸ்ட்ல இருக்காங்க, லைன்ல இருக்காங்க. அதுக்கப்புறமா இன்னும் எதாவது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண போறாங்க, யார் யாரை தூக்க போறாங்கன்னு வேற தெரியல. இதெல்லாம் போதாதுன்னு திமுக ஏதாச்சும் கான்ட்ரவர்சியில மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்றதுக்கோ இல்லைன்னா அவங்க கூட நிக்கிறதுக்கோ இந்த புள்ளி வச்ச கூடையில இருக்கக்கூடிய கட்சிகள் யாரும் திமுக பக்கம் வரது கிடையாது, திமுகக்கு ஆதரவு தெரிவிக்கிறதும் கிடையாது. அதனாலதான் திமுக இந்த முறை எதுவுமே பெருசா பண்ணாம அமைதியா இருந்தாங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருந்தாலும் ஒரு இடத்துல நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல்னா என்ன அப்படிங்கிறத காட்டியிருப்பாரு. அதாவது நிதி கொடுங்க, கூடுதல் நிதி கொடுங்க, ஒதுக்கப்பட்ட நிதியை காட்டிலும் கூடுதலாக நிதி கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லி ஒரு கோரிக்கையை முன்னெடுத்து வச்சிருந்தாரு.
ஒன்றிய அரசினுடைய பங்களிப்பை விரைந்து வழங்க மாண்புமிகு பிரதமர் அவர்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
இது என்னமோ பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஊபிஸ்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, பர்டிகுலரா இந்த ஒரு கிளிப்பிங்கை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க. இதுக்கு பதிலடி தரும் வகையில நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அப்பவே ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாரு. நாங்க நிதி தரோம், நிதி தரல அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லவே இல்லை. நாங்க இது வரைக்கும் என்னென்னலாம் பண்ணிருக்கோம், இந்த தமிழக மக்களுக்கு என்னென்னலாம் பண்ணிருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்டே சொல்லிட்டாரு. இதை கொஞ்சம் பாருங்களேன்.
எனதருமை குடும்ப சொந்தங்களே, இன்று மத்திய அரசு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக மாநிலத்தில் வரலாறு காணாத நிதியை செலவு செய்து வருகிறது.
2014ற்கு முன்பான பத்தாண்டுகளிலே மத்திய அரசு அதன் தரப்பிலிருந்து மாநிலங்களுக்கு சுமார் 30 லட்சம் கோடி ரூபாய் அளிக்கப்பட்டது. நம்முடைய அரசாங்கமானது கடந்த பத்தாண்டுகளில் மட்டும் மாநிலங்களுக்கு 120 லட்சம் கோடி ரூபாயை அளித்திருக்கிறது. 2014க்கு முன்பான பத்தாண்டுகளிலே எத்தனை நிதியை மத்திய அரசிடமிருந்து தமிழ்நாடு பெற்றதோ அதை விட 2.5 மடங்கிற்கும் அதிகமான நிதியை நம்முடைய மத்திய அரசு அளித்திருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலைகளை உருவாக்கும் பொருட்டு மத்திய அரசு முன்பை காட்டிலும் 3 மடங்கு அதிக நிதியை தமிழ்நாட்டிற்கு செலவு செய்திருக்கிறது. ரயில்வே துறையை நவீனமயமாக்க நமது அரசாங்கம் முந்தைய காலத்தோடு ஒப்பிடுகையிலே தமிழ்நாட்டிற்கு 2.5 மடங்கு அதிக அளவு செலவு செய்து வருகிறது. இன்று தமிழ்நாட்டின் லட்சக்கணக்கான ஏழை குடும்பங்களுக்கு மத்திய அரசின் இலவச ரேஷன் பொருட்கள் கிடைத்து வருகின்றன. இலவசமாக மருத்துவ சிகிச்சை கிடைத்து வருகிறது. நம்முடைய அரசாங்கம் கான்கிரீட் வீடுகள், கழிப்பறை வசதிகள், குடிநீர் இணைப்புகள், எரிவாயு இணைப்புகள் போன்ற பல வசதிகளை நம் தமிழ் சொந்தங்களுக்கு செய்து வருகிறது.
இது வந்து பார்த்தீங்கன்னா modi அவர்கள் பேசுறதுக்கு அப்புறமா ஒருத்தர் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவார் இல்லையா, அந்த கிளிப்பிங் தான். modi அவர்கள் பேசினதும் அப்புறமா இவரு டிரான்ஸ்லேட் பண்ணி பேசினதும் போட்டோன்னா அது வீடியோ லென்த்தாக இருக்கும், உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். அதனால தான் modi அவர்கள் பேசினதை மட்டும் நான் கட் பண்ணிட்டு அந்த டிரான்ஸ்லேஷன் என்னவோ அது மட்டும் நான் உங்களுக்காக போட்டிருக்கேன். சரி, ஓகே, நாம இந்த ஒரு விஷயத்துக்கு வரலாம். எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்களை வச்சுக்கிட்டு இந்த திமுக எப்படி அவங்களோட நெரேட்டிவை செட் பண்றாங்க அப்படின்ட்டு அவங்களுடைய அஜெண்டாவை இந்த மீடியா மூலமா மக்கள் மனசுல திணிக்கிறாங்க. 2019 எலெக்ஷன் முன்னாடியில இருந்து இப்போ வரைக்கும் அவங்க அதை மாதிரிதான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுதும் சரி, ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமாவும் சரி, இந்த மீடியாவை யூஸ் பண்ணி அவங்க எது மாதிரியான வேலைகள்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. முக்கியமா பாஜகவுக்கு எதிராக, மத்திய அமைச்சர்களுக்கு எதிராக, modi அவர்களுக்கு எதிராக எதை மாதிரியான ஒரு விஷயத்த கட்டமைச்சு வச்சிருந்தாங்க, கட்டமைச்சிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. பாஜக தமிழர்களுக்கு எதிராக இருக்கு, தமிழர்களை வெறுக்குது, தமிழை அழிக்க பாக்குது, தமிழர்கள் மீது ஹிந்தியை திணிக்குது, பாஜக காரங்க பாசிஸ்டுங்க, இந்த பாஜக காரங்க யாரும் சரியே கிடையாது, நிதியே கொடுக்க மாட்டேன்றாங்க, தமிழர்கள் எக்கேடு கெட்டு போனாலும் இந்த பாஜக காரங்களுக்கு கவலையே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் இவ்வளோ வருஷம் திட்டமிட்டு பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனா நம்முடைய modi அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, வெறும் 1.5 நிமிஷம் தான், வெறும் 1.5 நிமிஷத்துல அந்த ஒட்டுமொத்த பிம்பத்தையும் அடிச்சு தூள் தூளா நொறுக்கிட்டாரு. இப்ப வேற இந்த ஏஐ டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸ்டாவே இருக்கு. நம்முடைய modi அவர்கள் பேசக்கூடிய விஷயத்த இன்ஸ்டன்டா அவரோட வாய்ஸ்லயே தமிழ்ல மற்ற எல்லா மொழிகளுமே டிரான்ஸ்லேட் பண்ற மாதிரியான சிஸ்டத்தை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. காசி தமிழ் சங்கமம் நடந்தது பாத்தீங்களா, அப்போ அதை டெஸ்டும் பண்ணி பார்த்திருக்காங்க. சோ இதுக்கப்புறமா திமுக மாதிரியே இங்க இந்தியால நிறைய கட்சிகளா இருக்கு இல்லையா, இவங்களுடைய இந்த வெறுப்பு பிரச்சாரம், பாஜக மீது அவதூறு பரப்பக்கூடிய விஷயங்கள், இது எதுவுமே செல்லுபடியாக போறது கிடையாது. ஏன்னா modi அவர்கள் நேரடியாக அந்த இடத்துக்கு வந்து அந்த ஏஐ டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அவர் பேசக்கூடிய விஷயங்கள் டைரக்டா அந்த மக்கள்கிட்டே கொண்டு போய் சேர்க்க போறாரு. நாங்க என்னென்னலாம் பண்ணிருக்கோம், எந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிருக்கோம், இங்க இருக்கக்கூடியவர்கள் எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் உங்க மீது திணிச்சிருக்காங்க, எப்படியெல்லாம் அவதூறு பரப்பிருக்காங்க அப்படிங்கிறத modi அவர்களே நேரடியா வந்து பேசினாருன்னா அது அவருடைய வாய்ஸ்லயே அவங்களுடைய மொழியிலேயே அந்த மக்கள் கேட்டாங்கன்னா மக்கள் modi அவர்கள் சொல்றதை நம்புவாங்களா, இல்லைன்னா அங்க இருக்கக்கூடியவர்கள் சொன்னதை நம்புவாங்களா? நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. விசிகா தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு வாட்டி சொல்லியிருந்தாரு, modi அவர்களுக்கு மட்டும் தமிழ் தெரிஞ்சிருந்ததுன்னா இந்நேரத்துக்கு இங்க இந்த திராவிட கட்சிகளே இருக்காது, அவரை அடிச்சு எல்லாத்தையும் காலி பண்ணியிருப்பாரு. அவரு மட்டும் தமிழ் தெரிஞ்சு வந்து தமிழ்ல பிரச்சாரம் பண்ணியிருந்தாருன்னா அவ்வளவுதான், எங்களுக்கெல்லாம் வேலையே இருந்திருக்காது, நாங்களாம் இந்த எலெக்ஷன்ல நிக்கிறதே வேஸ்ட், அவரு தான் ஜெயிச்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ஒரு வாட்டி நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்போ அது மாதிரியான ஒரு விஷயம் தான் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஏஐ யூஸ் பண்ணி நம்முடைய modi அவர்கள் என்னென்னலாம் பண்ண போறாரு அப்படிங்கிறத நீங்க எல்லாருமே பொறுத்திருந்து பாருங்க. இந்த ஏஐ இருக்கு பாத்தீங்களா, இது இந்த 2024 தேர்தலில் மிகப்பெரிய அளவுல வேலை பார்க்க போகுது. அதை நீங்க எல்லாருமே பார்க்க தான் போறீங்க. ஃபைனலி இந்த திராவிட அரசியல் மாதிரி இந்தியால இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, அவங்க அவங்களுடைய இறுதி நாட்களை, அவங்க கட்சியினுடைய இறுதி நாட்களை எண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. ஸோ அவ்வளோதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.